மெல்ல மெல்ல பந்துக்கு வலிக்கப்போகுது இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு ராஜஸ்தானோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ராஜஸ்தானுக்கும் பஞ்சாப்க்கும் நடக்கிற மேட்ச்ல ராஜஸ்தான் தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இன்னைக்கு பேட்டிங்ல அதிரடி காட்டி பட்டைய கலப்ப போறாங்க, அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்பை வந்து இன்னும் வந்து அதிகப்படுத்த போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ஜெய்ஸ்வாலும் கோலரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா சாம்கரனோட ஓவர்ல ஃபர்ஸ்ட் ஓவர்ல வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவுட் ஆயிட்டாரு. அவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்து சஞ்சு சாம்சன் கோலர்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வர நடை கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. என்னப்பா 3 விக்கெட் வந்து போயிருச்சு, இனிமேலாவது உருப்படியான ஆட்டத்தை வெளிப்படுத்துவீங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதாங்க அஸ்வினும் ரியான் பராகும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அஸ்வின் வேமா வந்து மனுஷன் 6 4 சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பி மனுஷன் வந்து அதிரடியா வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. சரி, இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா ராஜஸ்தான் எப்படி ஒரு நல்ல ஸ்கோரை வந்து எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க நல்லா விளையாண்டுட்டு இருந்த அஸ்வின் வந்து அர்ஷ்தீப் சிங்கோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, அஸ்வின் அவுட் ஆனா என்னப்பா, பின்னாடி வந்து துருவ் ஜுரல் இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் வந்து இருக்காங்களே, போவலி இவங்கெல்லாம் எப்படி நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுப்பாங்க, நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னு நினைச்சோம். ஆனா பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தலைங்க. துருவ் ஜுரல் போவல்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஒரு பக்கம் என்னதான் விக்கெட் போயிட்டு இருந்தாலும் ரியான் பராக் மட்டும் நின்னு ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாருங்க. மனுஷன் நான் இருக்கிற வரைக்கும் ஒரு மாஸ் காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. சரி, எப்படி இவர் கடைசி பால் வரைக்கும் நின்றுவார் நினைக்கும் போது இவர் ஒரு பக்கம் கடைசி ஓவர்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இதனால இன்னைக்கு ராஜஸ்தான் 20 ஓவர் முடிவுல வெறும் 144 ரன்னு தான் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது கம்மியான டார்கெட் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இந்த மேட்சை வந்து பஞ்சாப் நினைச்சாங்க அப்படின்னா ஈஸியா வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ராஜஸ்தான் ஏன் கடைசி நேரத்துல இப்படி சொதப்புறாங்க அப்படின்னு வந்து தெரியல. ஏன்னா இந்த சீசன்ல அவங்க இருந்த ஃபார்முக்கும் இப்போ அவங்க விளையாடுற விதத்துக்கும் அப்படியே டோட்டலா வேற மாதிரி வந்திருக்குங்க. ஏன்னா போன சிஎஸ்கேக்கு எதிரான மேட்ச்லயே ராஜஸ்தான் இதே மாதிரிதான் ஒரு கம்மியான ஸ்கோரை வந்து அடிச்சாங்க. இப்ப இந்த மேட்ச்ல இப்படிதான் வந்து சொதப்பியிருக்காங்க. இதே மாதிரி வந்து போயிட்டே இருந்தாங்க அப்படின்னா ராஜஸ்தான் வந்து ஃபர்ஸ்ட் 2 இடத்த பிடிக்கிற வந்து ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன் ராஜஸ்தான் வந்து இந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரியல. ஏன்னா போன ஐபிஎல் சீசன்லயும் இதே மாதிரிதாங்க ராஜஸ்தானோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சு. ஸ்டார்டிங்ல புலி, அதுக்கப்புறம் எலி அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி சொதப்பிட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த மேட்ச்ல நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பஞ்சாப்பை வந்து வின் பண்றாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மேட்ச் வந்து பஞ்சாபுக்கு முக்கியம் இல்ல, அவங்க வந்து அபிஷியலா இந்த ஐபிஎல்ல விட்டு போயிட்டாங்க. இந்த ராஜஸ்தானுக்கு தான் இந்த மேட்ச் வந்து முக்கியம். என்ன வந்து பண்றாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ராஜஸ்தானோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.